ஐயா ஆதரவு கிடைக்கலன்னா அதிமுக அனாதையா போயிடுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தைலாபுரத்து வாசல்ல தவழ்ந்து கிடந்த செல்லா காசு சி வி சண்முகத்தினுடைய பேச்சை கேட்டீங்களா? அவருக்கு பதில் தர வேண்டாமா? அதுக்குத்தான் இந்த காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புளுடைய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பயிலமர்கார். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனல் சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம்.
நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, போன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.
ஐயா பார்வைப்பட்டுடாதான், ஐயா தயவுல அழிய போற அதிமுகவை காப்பாத்திட முடியாதான தைலாபுரத்துல தவழ்ந்து கிடந்த செல்லா காசு சி வி சண்முகம் பேசுற பேச்சை கேட்டீங்களா? பாட்டாளி மக்கள் கட்சி பாரமா. என்னங்க ஐயா ரீல் விடுறீங்க? அப்புறம் எதுக்கு அலையோ அலைன்னு அலைஞ்சு கிடந்தீங்க? அது ஒண்ணும் இல்ல, அதிமுக அனாதை ஆயிடுச்சா, அழிய போகுதா, அதனால புலம்புறார். பாட்டாளி மக்கள் கட்சி உங்களை புலம்ப விட்டுடுச்சா? உங்களுக்கு தேவையா? என்னென்ன அட்டுழியம் பண்ணீங்க, என்னென்ன அநியாயம் பண்ணீங்க? வன்னியர் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்ததுனால தான் அதிமுக தோத்துடுச்சான். இல்லைன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஜெயிச்சிருப்பாங்களாம். ரெண்டாயிரத்தி ஆறுல ஆளாளப்பட்ட ஜெயலலிதா அவர்களாலேயே ஐம்பத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர் தான் வெல்ல முடிஞ்சது. ஆனால் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் ஆதரவு கொடுத்ததுனால உங்களால இந்த வாட்டி அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏ ஜெயிக்க முடிஞ்சது. நீங்க இப்ப எதிர்கட்சியா உட்கார்ந்துருக்கிறீங்களா, அது ஐயா போட்ட பிச்சை. அதை மறந்துக்கிட்டு அந்த நன்றி கடன் கூட இல்லாம என்ன உள்ளடி வேலை, பாட்டாளி மக்கள் கட்சி நிக்கிற இடத்துல உள்ளடி வேலை பார்த்து எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினராக வர வேண்டியவர்களை பத்திற்கும் மேற்பட்டவர்களை நீங்க தோக்கடிச்சிருக்கீங்க. இல்லைன்னா பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர் இன்னைக்கு சட்டமன்றத்தில் அமர்ந்திருக்கும். உள்ளடி வேலை பார்த்து தோக்கடிச்சது அதிமுக. பாட்டாளி மக்கள் கட்சிக்கார அர்ப்பணிப்போட போராடி உங்களை சட்டமன்றத்துக்கு அனுப்புறோம். அந்த நன்றி இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அழிய போற கட்சி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அழிய போற கட்சி அன்னைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் ஆதரவு கொடுத்தனால தான் அதிமுக ஆட்சி நீடிச்சு. அதை நினைச்சு பார்க்கல, அதை நினைச்சு பார்க்கல. மூணா நாளா சில்லு சில்லா செதஞ்சு போய் கிடந்தது அதிமுக. பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் இல்லைன்னா நீ அறுபத்தி ரெண்டு இல்ல ஆறு தொகுதியில கூட வென்றிருக்க முடியாது. என்ன பேச்சு பேசுறது? வன்னியர் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தனாலதான் தோத்துட்டாங்களாம். இங்க வந்து பேசுனா வன்னியர் இடஒதுக்கீடு கொடுத்தது எடப்பாடி. எடப்பாடி என்ன சும்மா தூக்கி கொடுத்தாரா? பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்த அழுத்தம், பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்த அழுத்தம், செய்த தியாகம் சொன்னா சொன்னா அத்தனை வன்னியரும் உங்க மேல கொலை வெறியில இருப்பான். சும்மாவா கொடுத்தீங்க? இருபது நாளைக்கு முன்னாடியே மருத்துவர் ஐயா அவர்கள் எங்களுக்கு ஒரு தொகுதி நீங்க கொடுக்கலாம்னு பரவாயில்ல, எங்களுக்கான உரிமையை கொடுங்க, எங்களுக்கு அதிகாரம் கூட இப்ப தேவையில்லை, எங்களுக்கான உரிமையை கொடுங்க, எங்கள் மக்கள் அடித்தட்டு நிலையில இருக்கிறாங்க என்பதற்காக வன்னியர் சட்ட மசோதா நிறைவேற்ற சொன்னா கடைசி நிமிடம் வரைக்கும் கூட்டணிக்கு பணிய வைப்பதற்காக கடைசி நிமிடம் வரைக்கும் நாடகம் நடத்தினது அதிமுக.
கலைஞர் காலத்திலேயே, ஜெயலலிதா காலத்திலேயே முப்பதுக்கும் மேற்பட்ட தொகுதியில நின்று இருபதுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை வாங்கினவங்களை இருபத்தி மூணு தொகுதி தான் கொடுப்போம், அதுவும் நாங்க சொல்ற தொகுதியில நின்னாதான் கொடுப்போம் என்று சொல்லி கையெழுத்து வாங்கிட்டு அப்புறம் தானே இந்த இடஒதுக்கீடை அமல்படுத்துனீங்க. இன்னமும் தியாகி மாதிரி பேசுறீங்க. கலைஞர் இந்த சமுதாயத்திற்கு செய்த துரோகத்திற்கு சற்றும் இழைத்ததில்லை எடப்பாடி செய்த துரோகம். எடப்பாடி பழனிசாமி இருபது நாளைக்கு முன்னாடி அந்த சட்ட மசோதா நிறைவேற்றிருந்தா இன்னைக்கு இந்த சட்ட மசோதா தொங்கல் அளிக்காது. இப்ப சி வி சண்முகம் ஊர் ஊருக்கா சொல்றாரு, வன்னியர் இடஒதுக்கீடு கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி. இந்த மூணு வருஷமா என்ன பண்ணீங்க சட்டமன்றத்துல? இந்த மூணு வருஷமா நாங்க கொடுத்தது ஏன் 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 தள்ளுபடி நிறைவேற்றல, ஏன் ஏன் ரத்து பண்றீங்கன்னு ஏன் கேட்கல? வாய் திறந்து கேட்கல. வன்னியர் தானே, வாழ்ந்தா என்ன செத்தா நமக்கு என்ன அப்படின்னு நினைப்பாரா? அதிமுக இருக்கிற வன்னியர் எம்எல்ஏ கூட வாய் திறந்து பேசலையே. என்னமோ சி வி சண்முகத்தை சாணக்கியர்னு சொல்லுவாங்களே, இந்த சமுதாயத்தை அழிக்க சி வி சண்முகம் தான் துணையா இருந்திருக்கிறாரு. இங்க சாணக்கியரா இருந்தா அதிமுக மூணா நாளா உடஞ்சப்பவே கவுண்டர் கட்சி தேவர் கட்சின்னு பிரிஞ்சப்பவே இவர் ஆளுமை மிகுந்தரா இருந்தா கட்சியை கைப்பற்றிருக்கணும். அந்த தெம்புலாம் இவருக்கு இல்ல. அவருடைய தம்பி அவ்வளவுதான். இவர் எங்களை சொல்ல வந்துட்டாரு. இவர் இந்த சமுதாயத்திற்காக கொஞ்சமே எதிரும் பங்காற்றி இருந்தா என்னங்க? அந்த கட்சி மட்டும்தாங்க, பாமக மட்டும்தான் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்துக்கும் பட்டியல் சமுதாய மக்களுக்கும் சேர்த்து போராடக்கூடிய கட்சி. அம்மா இருக்கிற காலத்திலேயே, நீங்க உங்கள் பாஷையில சொல்ற, ஜெயலலிதா அவர்கள் இருக்கக்கூடிய காலத்திலேயே முப்பதுக்கும் மேற்பட்ட தொகுதியில் நின்றவங்க இப்படி அநியாயத்துக்குன்னு அவங்க இடஒதுக்கீட்டுக்காக இறங்கி வராங்கன்னு இப்படி அங்க பண்ணுவீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்க துப்பு இல்ல. வன்னியர் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டுல ஏங்க சட்டமன்றத்துல குரல் கொடுக்கல? நம்ம கொண்டு வந்த சட்ட மசோதான ஏன் தொங்கல்ல நிக்குது? நம்ம தானே தூக்கி நிறுத்தணும், நம்ம குரல் கொடுக்கணுமான கேள்வி கேட்க துப்பு இல்ல. இவர் வந்துட்டார். இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி பாரமா? பாட்டாளி மக்கள் கட்சி பாரம் தான். அதிமுகவோட பாட்டாளி மக்கள் கட்சி பாரம் தான். பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோட வெயிட்டா இருக்கு என்று சொல்றதுதான் அப்படி சொல்றாரு சி வி சண்முகம். நம்ம ஒண்ணும் கோச்சிக்க தேவையில்லை. சி வி சண்முகத்துக்கு கொஞ்சமாவது சமுதாய உணர்வு இருந்தா அதிமுகவை தூக்கி எறிஞ்சிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கு பாதகம் செய்யாமையாவது இருக்கணும். அவருக்கு பதவி ஆசை, அந்த பதவி ஆசை அவரை பாடாப்படுத்துது. நம்ம ஒண்ணும் சொல்றதுக்கு இல்லை.